Welcome to Tamiljoy. இளைய தளபதி விஜயை நம்பி நூற்றி முப்பது கோடிக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணுறீங்களே, நீங்கள் எடுக்கிறது சரியான முடிவு தானான்னு மெர்சல் படத்தோட ப்ரொடியூசர்கிட்ட ஒரு நபர் கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கு ப்ரொடியூசர் சொன்ன பதில் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இளைய தளபதி விஜய் நடித்து கொண்டிருக்கும் மெர்சல் படத்தோட ஷூட்டிங் முடிவடைந்த நிலையில் இருந்தாலும் இன்னும் ஒரு சில போஸ்ட் ப்ரொடக்ஷன் போன்ற வேலைகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அதற்குள்ளேயே நூற்றி முப்பது கோடி செலவாகிவிட்டது, இன்னும் சில கோடிகள் செலவாகலாம் என்று படக்குழு தெரிவித்துள்ளதாக தகவல் வெளிவந்துள்ளது. இந்த தகவலை கேட்ட ஒரு நபர் மெர்சல் படத்தின் ப்ரொடியூசர் இடம், இளைய தளபதி விஜயை நம்பி நூற்றி முப்பது கோடி இல்லை அதுக்கும் மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்களே, இதை ரிட்டர்ன் எடுக்க முடியும்னு நினைக்கிறீங்களான்னு கேட்டதுக்கு மெர்சல் படத்தோட ப்ரொடியூசர் சொன்ன பதில், இளைய தளபதி விஜயை நம்பி இருநூறு கோடி கூட நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவேன். விஜய்க்கு எவ்வளவு மார்க்கெட் உலகம் ஃபுல்லாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது, எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லி மூக்க உடைச்சிருக்காரு அந்த கேள்வி கேட்ட நபருக்கு. இந்த பதிலை எதிர்பார்க்காத அந்த நபர் உடனே பதில் ஏதும் பேசாமல் எழுந்து போய்விட்டாராம். ஒரு சினிமாவின் ஹீரோவின் பலம் என்னன்னு முழுசா தெரிஞ்சுக்கணும்னா அவரை வச்சு இயக்குற அந்த படத்தோட ப்ரொடியூசர்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ தெரியுதாங்க நம்ம இளைய தளபதி விஜயோட பலம் என்னன்னு. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.